ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
சாப்பிட்டீங்களா நீங்க? என்ன சாப்பிடணும்?
இவர் வந்து எங்க அப்பா, இவர் வந்து எங்க அங்கிள்.
அவங்க ரீச் ஆயிட்டாங்களாமா?
வணக்கம் வணக்கம். நாங்கெல்லாம் ஜாலியான ஒரு டூர் போயிட்டுருக்கோம்.
நீங்க எங்க போயிட்டு இருக்கீங்க?
நான் என்ன சொல்ல, என்னம்மா நான் என்னம்மா சொல்ல?
சரி, ஏதாவது சொல்லுங்க. எங்க அங்கிள் வந்து என்ன வேலை பார்க்கறாருன்னா வந்து அவரே போய் interview எடுத்துட்டு அவரே போய் ரை எடிட் பண்ணி அவரே வந்து புக்லேயும் கீ பண்ணி புக்கு வந்து ரெடி பண்றாரு. அதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அங்கிள்.
அதெல்லாம் பண்ணிட்டு அவரே படிச்சுப்பாரு.
அதை பத்தி சொல்லுங்க அங்கிள்,
இல்லை, அது என்ன சொல்ல அதை பற்றி?
ஏதாவது சொல்லுங்க.
அது புக் பப்ளிஷ் பண்ணுறோம், அவ்வளோதான்.
ம். எ- எதை பத்தி புக் பப்ளிஷ் பண்றீங்க?
இது ஒரு கம்யூனிட்டியை பற்றி தான்.
ஆ. நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் நானுமே வந்து அந்த பேஸ்ல தான் வேலை பார்க்குறேன். ஆனா அந்த டாப் டு எண்ட் வரைக்கும் வந்து இவருக்கு வந்து தெரியும். ஒருத்தவங்க கிட்ட போய் கேட்டு அதை எடிட் பண்ணி அதை புக்கில் பிரிண்ட் பண்றதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரே ஆளாக தான் உட்காந்து பண்ணுவார். கம்பெனியில் ரெண்டு பேர், ஓனர் ஒருத்தர், இவர் வந்து செகண்ட் ஓனர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை பண்ணுவார். பா சொல்லுங்க அங்கிள், என்ன பண்ணுவீங்கன்னு.
இல்லை, அதான் புக் பப்ளிஷிங் ஒரு கம்யூனிட்டியை பற்றி, நாடார் கம்யூனிட்டியை பற்றி.
ம்
ஸோ அவங்க interview பண்ணிவிட்டு அவங்கள பற்றி எழுதுறது, அந்த துறையில் ஒவ்வொரு துறையில் யார் யார் பெரிய ஆட்களாக இருக்காங்களோ அவங்கள பற்றி ஒரு ஆர்டிக்கல் பண்ணுறது, அதை பண்ணி ஒரு புக்காக பப்ளிஷ் பண்ணுறோம்.
ம் ம்
கிட்டத்தட்ட ஒரு six hundred seven hundred pages.
மழைக்கு ஆமாம்மா,
அதே மாதிரி காமராஜருடைய
ஆ செவன்.
போன வாட்டி போனால் சூப்பராக இருந்தது.
வாழ்க்கை வரலாறு, அது ஒரு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேஜஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
அதான் எங்களுடைய ஒர்க்கு.
நூறு பேஜே தெரியாது, நூறு பேஜே
காமராஜரோட வாழ்க்கை வரலாறு.
தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பேஜஸ்,
தெரியாது.
ம்.
செவன் பேஜ் அப்படியே ஏறும், அப்படியே இருந்துகிட்டே இருக்கும்.
ஒரு ஃபோர் தௌசண்ட் ஃபோட்டோஸ் அவரோடது, கலர் பண்ணி எல்லாமே
புக்கு இருக்கா உங்ககிட்ட?
இருக்கு.
இப்ப கேட்டா யாராவது கேட்டாங்கன்னா நீங்க அந்த புக்கு வந்து கொடுப்பீங்களா?
நிச்சயமாக எல்லாருக்கும் கொடுத்துட்ருக்கோம்ல, எவ்வளோ பெரிய ஆட்களெல்லாம் பார்த்து கொடுத்துட்ருக்கோம்.
ஆமாம், அது வேற காலி பண்ணி நான் வேற ஏதாவது காட்டுக்கிட்டு போட்டுற போகிறானு நினச்சேன்.
ம்.
புக் ரெண்டும் சேர்த்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ் அது ரேட்டு.
தூரம் வரணும் கூட
ஒரு ஒரு ரேட் வந்து ஃபோர் தௌசண்ட் ஒரு புக்கோட ரேட்டு.
ரெண்டு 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 புக்கு டூ ரெண்டு வால்யூம், அது ரெண்டு வால்யூமும் சேர்த்து ஃபோர் தௌசண்ட் ருபீஸ்.
ஆ. ஓ, ஓகே ஓகே. யாருக்காவது காமராஜரோட ஆ, வாழ்க்கை வரலாற்றோட புக்கு வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, பார்த்துக்கலாம்.
வாழ்க்கை வரலாறு ப்ரீஃபாக.
இதுதான் எங்க அப்பா பண் எங்க அங்கிள் பண்றாரு. எங்க அப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து ஃபுல் ஆஃப் கார்மெண்ட்ஸ். அது வேலைக்கு போனதுல காலத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஷோரூம் எக்ஸ்போர்ட் ஷோரூம் எக்ஸ்போர்ட்னு மாறி மாறி பண்ணியிருக்காரு.
நீங்க சொல்லுங்கப்பா.
வணக்கம். என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, நான் தேர்ட்டி இயர்ஸாக ரீட்டைல் இண்டஸ்ட்ரியில் தான் இருக்கேன். கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி ப்ளஸ் எக்ஸ்போர்ட்ஸில். டிவிஷன் வைஸ் பார்த்தீங்கன்னா, நான் வந்து store manager plus quality manager, எக்ஸ்போர்ட்ஸில் quality manager, ஷோரூமில் வந்து மேனேஜர். ஸோ தேர்ட்டி இயர்ஸாக என்னோட லைஃப்பை நான் அந்த சர்வை பண்ணியிருக்கேன் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில், ரீட்டைலில் ப்ளஸ் எக்ஸ்போர்ட்ஸ்லையும். ஸோ என்னோடய கெரியரில் வந்து அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் நிறைய இருந்திருக்கு. பட் எல்லாமே நான் வந்து ஃபேஸ் பண்ணி சக்ஸஸ்ஃபுல் தான் பண்ணியிருக்கேன் இந்த டே வரைக்கும். I hope நான் என்னோடய லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே என்ன சொல்கிறது, அச்சீவ் பண்ணிட்டேன் எல்லாமே. நான் இதுக்கு மேலே அச்சீவ் பண்ணுறதுக்கு எதுவுமே இல்லை. ஸோ பேலன்ஸ் இருக்க நாட்களை வந்து என்னோட பேரன் பேத்திகள், மருமகன் மருமகள், பொண்ணு பையன், சம்மந்தி சம்மந்தி எல்லாரு கூடயும் என்னோடய லைஃப் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே போயிட்டே இருக்கேன். போகிற காலங்கள் சந்தோஷமான காலங்களாக இருக்கும். தெய்வ வழிபாடு நிறைய போயிட்டுருக்கேன். ஆன்மீகம், தெய்வ வழிபாடுகள், சித்தர்கள் வாழ்க்கை, இது எல்லாத்தையுமே நாடி போயிட்டுருக்கிறேன். ஏன்னா அதில் நாடி போகும்போது சில நன்மைகள்லாம் கிடைக்கின்றது எனக்கு தெரிஞ்சிருக்கு.
சித்தர்கள்.
ஸோ எனக்கு கிடைக்கும் போது அது என்னோடய குடும்பத்துக்கு, வம்ச வாரிசுக்கெல்லாம் கிடைக்கும். இது என்னுடைய அபிப்பிராயம் அது. அதனால் வந்து கடவுளை நாடி இப்போ போயிட்டுருக்கிறேன். குடும்ப விஷயங்கள், பேரன் பேத்திகள் எல்லாரையுமே ஓரளவுக்கு எல்லாரையுமே அச்சீவ் பண்ணி சக்ஸஸ் பண்ண வச்சுட்டேன். எல்லாருமே எல்லா சைட்லையுமே ஹாப்பியாக இருக்காங்க. அதேமாதிரி நானும் ஹாப்பியாக இருக்கேன். இருக்கும் காலங்கள் நாலு நல்லது செஞ்சுட்டு, நாலு நல்லது பண்ணிவிட்டு, நாலு கடவுள் வழிபாடுகள் செஞ்சுட்டு, நம்மளோட வம்ச வழிகள் எல்லாருமே நல்லா இருக்கணும். பேரன் பேத்திகள், பிள்ளை பொண்ணு, மருமகன் மருமகள்
நாலுக்கு மேலே பண்ண மாட்டீங்களா? எல்லாமே நாலு தான் பண்ணுவீங்களா?
இருக்கும் நாட்களில் பண்ணிட்டு போனால் நம்மளோட வம்சாவழிகள் நல்லா இருப்பாங்க எல்லாருமே. ஸோ அதில் போயிட்டுருக்கேன் நான் இப்போது. என் சந்தோஷம் எல்லாமே என்னோட கடவுள், என்னோட குடும்பங்கள் தான், வேறு எதுவுமே கிடையாது. All the best for the upcoming futures. God bless everyone. Thank you.
நாங்க தான் வந்து கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா ரெண்டு பேரும் அவங்கள அவங்களோட ப்ரொஃபஷனை பத்தி பேசியிருக்காங்க. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. பாய் பாய்.